இந்த கோடை வெயிலில் நாம் பெற வேண்டிய படிப்பினைகளை நாம் பார்த்தோம். அதனுடைய படிப்பினை என்பது, நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்ற நரகத்தின் ஒரு சிறிய அளவுதான் இந்த வெப்பமும் குளிரும் என்ற அடிப்படையில் எப்பொழுதெல்லாம் வெப்பத்தை நாம் உணரக்கூடியவர்களாக இருக்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் வெப்பம் அதிகமாக இருக்கிறதோ, வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதோ, அந்த நிலையில் எல்லாம் நாம் நரகத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும். அதிலிருந்து கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் என்ன, எந்த அளவிற்கு நாம் அதன் மூலமாக அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும் என்பதையெல்லாம் சென்ற வாரம் நாம் பார்த்தோம். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமை நாளில் மஹ்ஷர் மைதானத்திலே எல்லா மனிதர்களும் ஒன்று திரட்டுப்பட்டு வைத்திருக்கிற அந்த நிலையில் கிட்டத்தட்ட மனிதனுடைய தலைக்கு அருகாமையில் இன்றைக்கு பல மைல் தூரத்தில் உள்ள அந்த வெயிலினுடைய தாக்கத்தை நம்மளால் தாங்க முடியவில்லை. ஆனால் மறுமையில் ஒரு சிறிய அளவிலேயே வெயிலினுடைய தாக்கம் என்பது அந்த சூரியனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொண்டு வந்து நிறுத்துவான். அதன் மூலமாக மனிதர்கள் இந்த உலகத்திலே செய்த பாவங்களின் அடிப்படைகளில் வேர்வைகளிலே திளைத்திருப்பார்கள். சில நபர்களுக்கு பாதங்கள் வரைக்கும் இருக்கும், சில நபர்களுக்கு மூட்டு வரைக்கும் இருக்கும், சில நபர்களுக்கு இடுப்பு வரைக்கும் இருக்கும், சில நபர்களுக்கு முழுவதுமாக அவர்கள் வியர்விலையே நனைந்து திளைத்து கொண்டிருப்பார்கள். அப்ப அந்த மாதிரி வெயிலினுடைய தாக்கம் மிக கடுமையான முறையில் இருக்கின்ற அந்த மறுமை நாளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு சில நபர்களுக்கு இந்த உலகத்திலே நன்மைகளை செய்ததின் மூலமாக, சில காரியங்களின் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமை நாளில் இவ்வளவு கடுமையான ஒரு வெயிலினுடைய தாக்கம் இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு கூட்டத்தினருக்கு, அந்த ஏழு கூட்டமும் எந்த அடிப்படையில் என்றால், இந்த உலகத்திலே ஒரு சில நல்ல பண்புகளை செய்திருப்பார்கள். அந்த நல்ல பண்புகளை செய்தவர்கள் அனைவருமே ஏழு பேருன்னு எடுத்துக்க கூடாது, வெறும் ஏழு பேருக்கு மட்டும்தான் அல்லாஹ் தருவான் என்ற அடிப்படையில் கிடையாது. இந்த பண்புகளை எல்லாம் செய்த அந்த ஏழு கூட்டத்தினர் ஆகிய அனைவருக்குமே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசை வைத்திருக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு செய்தியில சொல்றாங்க. இது புகாரில அறுநூத்தி அறுபதாவது செய்தியாக இருக்கிறது. அபூ ஹுரைரா அவர்கள் அறிவிக்கிறார்கள், சபாத்துன் யுலில்லுஹுமுல்லாஹு, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஃபில் லில்லிஹி, அவனுடைய நிழலில் ஏழு கூட்டத்தினருக்கு நிழல் தருகிறான். எனவே கடுமையான அளவுக்கு வேர்வை திளைத்து கொண்டு சில நபர்கள் பாவம் செய்த மனிதர்கள் இருந்தாலுமே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏழு நபர்களுக்கு, அந்த ஏழு கூட்டத்தினருக்கு அல்லாஹ் தன்னுடைய நிழலை தருகிறான். தன்னுடைய நிழல் என்றால் என்னவென்றால், அந்த இடத்துல அந்த அந்த மறுமை நாளில் அந்த மஹ்ஷர் மைதானத்துல லா யுலில்லுஹு அல்லாஹு, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிழல் தருகிறான் என்றால் அது எப்படிப்பட்ட நிழல் என்றால் யௌமலா இல்ல, அந்த நாளில எங்க நீங்க நிழலை தேடினாலுமே நிழல் தெரியாது. எந்த இடத்துல நிழலை நீங்கள் தேடி போனாலுமே எந்த இடத்திலுமே நிழல் இருக்காது. இல்லா லில்லிஹி, அவனுடைய நிழலை தவிர என்று அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப அவனுடைய நிழலை தவிர என்றால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அரிசில அமர்ந்திருக்கிறான் என்று அனைவருமே அறிந்து வைத்திருக்கிறோம். அர் ரஹ்மானு அலல் அருஷிஸ்தவா, அளவற்ற அருளாளன் அரிசின் மீது இருக்கிறான் என்று நமக்கு தெரியும். அந்த அரிசின் உடைய கீழே அந்த அரிசி மறைத்த நிலையில் நிழல்கள் கிடைக்கும். அந்த ஒரு நிழலை தவிர வேற எந்த நிழலுமே அந்த மறுமையில இருக்காது. அந்த மஹ்ஷர் மைதானத்துல எந்த ஒரு நிழலுமே இருக்காது. அப்படிப்பட்ட அந்த நிழலில் அந்த மஹ்ஷர் மைதானத்திலே அந்த அரிசிற்கு கீழாக அல்லாஹ் கொடுக்கிற அந்த நிழலுக்கு ஏழு கூட்டத்தினர்கள் சொந்தக்காரங்க. அந்த இந்த உலகத்துல இருக்கும் பொழுது இன்னென்ன நற்பண்புகளை செய்கிறார்களே அத்தகையவர்களுக்கெல்லாம் அந்த நிழல் இருக்கிறது என்பதாக அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. இந்த ஹதீஸை நாம பார்ப்பதற்கு முன்னாடி இந்த ஹதீஸ்ல அதிகமான அளவுக்கு யாரை பற்றி குறிப்பிடுகிறார்கள் என்று நாம தெரிஞ்சுக்கணும். இந்த அரிசின் நிழல் கிடைக்கிறது என்று சொன்னால் இது அதிகபட்சமா யார் செய்ய முடியும், யாரால அதிகமாக இன்னென்ன காரியங்களை எல்லாம் செய்ய முடியும் என்றால் நாம் அந்த ஹதீஸில் அந்த ஏழு பண்புகளை எடுத்து பார்க்கும் போது இருக்கிறது அதிகமான பண்புகள் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்காகவே இருக்கிறது. இன்றைக்கு இளம் வயசுல இருப்பாங்களே அத்தகையவர்களுக்காகவே இளம் வயதுதான் அதிகமாக தவறுகளை தூண்டக்கூடிய ஒரு வயதாக இருக்கிறது. அந்த வயதுல இன்னென்ன காரியங்களை நீங்கள் செய்தால், இன்னென்ன பண்புகளை நீங்கள் செய்தால் உங்களுக்கு நாளை மறுமையில் நிழல் இருக்குது, நீங்க வெயிலில் கஷ்டப்பட வேண்டாம். இளைஞர்களாகிய நீங்கள் இன்னென்ன காரியங்களை செய்தால் நாளை மறுமையில் இந்த ஒரு அழகான ஒரு நிழல் உங்களுக்கு கிடைக்கும் என்று அதிகபட்சமான பண்புகள் இளைஞர்களை பற்றி தான் சொல்லப்பட்டே இருக்கிறது. அதனால் தான் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே நம்முடைய படைப்பை எந்த அளவிற்கு ஆக்கி வைச்சிருக்கிறான்.
நாம் அனைவருமே குழந்தைகளாக இருக்கிறோம், இளம் பருவத்தை அடைகிறோம், அதற்கு பிறகு பிறகு முதுமை பருவத்தை அடைகிறோம். இப்படி நாம அடைகிறோம்ல. ஆனால் இதை அல்லாஹ் எப்படி சொல்றான்? வித்தியாசமாக கூறுகிறான். எப்படி கூறுகிறான்? முப்பதாவது அத்தியாயம் ஐம்பத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹுல்லதி ஹலக்கக்கும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் உங்களை படைத்தான். எப்படி படைச்சான் என்றால் மின் லோஃபின், பலவீனமாக தான் படைத்தான். படைக்கும் பொழுது ஒரு குழந்தை என்றால் அது பலவீனமாக தான் இருக்கும். அதுக்கென்று ஒரு தனி சக்தியாக ஒரு பலமான ஒரு முறையில் இருக்குமா என்றால் கிடையாது. அது ஒரு ஒரு தாயை சார்ந்து ஒரு தந்தையை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு குழந்தை. அப்ப அதை அல்லாஹ் எப்படி குறிப்பிடுகிறான்? அது பல பல பலமிக்கதாக இல்லை, பலவீனமாக தான் நாம் படைக்கிறோம். படைக்கும் பொழுதே குழந்தையாக நீங்கள் வெளியே வரும் பொழுது பலத்தோடனா வரல, நாம் உங்களுக்கு பலவீனத்தை தான் ஏற்படுத்துகிறோம். சும்மா ஜால மின் பாதி லோஃபன், அந்த பலவீனத்துக்கு பிறகு அந்த பலவீனத்துக்கு பிறகு உங்களை நாம் எப்படி ஆக்குகிறோம் என்றால் கூவத்தன், பலம் மிக்கவர்களாக ஆக்குகிறோம். பலவீனமான நிலையில் தான் அல்லாஹ் படைக்கிறான். ஆனால் அதற்கு பிறகு அல்லாஹ் என்ன செய்யறான்னா பலம் மிக்கவர்களாக ஆக்குகிறோம். உங்களுக்கு ஒரு பலத்தை கொடுக்கிறோம், உங்களுக்கு ஒரு சக்தியை கொடுக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு உங்களாகவே உங்களை பார்த்து கொண்டிருக்கிற வகையில உங்களை நான் பலப்படுத்துகிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதற்கு பிறகு சும்மா ஜால மிம்பாதி குவத்தின், அந்த பலத்திற்கு பிறகு, இந்த பலத்தை கொடுத்துட்டோம்ல, இந்த சக்தியை கொடுத்துட்டோம்ல, அதற்கு பிறகு லோஃபன் வஷீபத்தன், நான் உங்களுக்கு மீண்டும் பலகீனத்தை கொடுக்கிறேன், நரைகளை கொடுக்கிறேன், நரை முடியை கொடுக்கிறேன். வெள்ள முடி ஆகிடும், வயசாகிடுவீங்க. வயசாகி விட்டது என்று சொன்னால் மீண்டும் பலவீனமான நிலையில போயிடுவீங்க. அப்ப குழந்தையாக பிறக்கும் பொழுதும் அல்லாஹ் அதை எப்படி சொல்கிறான் என்றால் பலவீனம் என்று குறிப்பிடுகிறான். வயதாகிவிட்டது, வயதான நிலையில அல்லாஹ் அந்த ஒரு பருவத்தை எப்படி குறிப்பிடுகிறான் என்றால் பலகீனமான ஒரு நிலை என்று குறிப்பிடுகிறான். அல்லாஹ் குறிப்பிட்ட ஒரே பலம் மிக்க ஒரு பருவம் எது என்று சொன்னால் இந்த இளமை பருவம் தான். இந்த இளமை பருவத்தை அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பலம் மிக்க பருவமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அப்படியான அந்த பருவத்துல தான் அதிகமாக தவறுகளுமே செய்கிறோம், அதிகமாக தவறுகளின் பக்கம் நாம ஆட்படுகிறோம். அப்படியான அந்த பலம் மிக்க அந்த ஒரு விஷயத்துல நாம நம்முடைய வாழ்க்கையை இஸ்லாத்தின் பால் எப்படி கொண்டு செல்கிறோம், இஸ்லாத்தின் பால் எப்படி நாம் ஒன்று இணைகிறோம். அந்த வயசுல நமக்கு பிடிப்பது தான் வாழ்க்கை முழுக்க வரும். அந்த வயசுல நாம எதை செய்கிறோமோ தவறு என்று செய்து விட்டோமே ஆனால் அந்த தவறு தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கை ஃபுல்லா இருக்கும்.
அதை ஒரு நல்ல பருவத்தை பருவமாக நாம் அடைந்து விட்டோம் என்று சொன்னால் வாழ்க்கை முழுவதுமாக நாம நன்மைகள் நிறைந்த ஒரு வாழ்க்கையவே வாழலாம். மறுமைக்குமே அது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. அப்ப அப்படியான ஒரு நிலைமையில தான் அல்லாஹ் சொல்லுகிறான், எந்த ஒரு நிழலுமே இல்லாத அந்த நாளிலே நான் உனக்கு நிழல் தருகிறேன். அப்ப அந்த ஏழு நபர்கள் எல்லாம் யாரு என்று அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது அதுல முதல் விஷயம் அல் இமாமுல் ஆதில். இதை எல்லா பல எல்லாருமே இதை அடைய முடியுமா என்றால் முடியாது. அல் இமாமுல் ஆதில்னா என்ன? நீதி மிக்க ஒரு அரசர், ஒரு தலைமை தாங்கி ஒரு அரசாங்கம் நடத்திய ஒரு தலைவர். இந்த தலைவர் அந்த சமுதாயத்திற்கு அந்த நாட்டிற்கு நேர்மையான முறையில் நடக்கணும். இப்ப சாமானிய மக்களால் இது முடியுமா என்றால் முடியாது. ஒரு அரசராக ஒரு தலைமை தாங்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கிற ஒரு ஆளுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு விஷயம் கிடைக்கும். அதற்கு அல்லாஹுடைய தூதர் மிகப்பெரிய ஒரு உதாரணமாக இருந்திருக்கிறாங்க. பெரியவர்கள் சிறியவர்கள் என்று பார்க்கல, உயர்ந்த குலத்தார் தாழ்ந்த குலத்தார் என்று பார்க்கவில்லை. நீதி என்றால் நீதிதான் என்ற அடிப்படையில அல்லாஹுடைய தூதர் அவர்கள் யாருக்குமே பாரபட்சம் பார்க்காத அடிப்படையில அல்லாஹுடைய தூதர் அவர்கள் வாழ்ந்து காண்பித்து சென்றுட்டாங்க. அப்ப அந்த மாதிரி நீதி மிக்க ஒரு அரசராக, ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசராக அவர் அந்த நாட்டை நீதிமிக்க ஒரு நிலையில அவர் கொண்டு சென்றார் என்றால் அத்தகைய அந்த தலைவருக்கு, அத்தகைய அந்த இமாமுக்கு நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய நிழலை தருவதாக அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. அடுத்து இரண்டாவது கூட்டம் யார் என்றால் வஷாப நஷாஃபி இபாதத்தி ரப்பிஹி, ஒரு இளைஞர். இந்த இந்த ஒரு விஷயத்துல இளைஞர் என்று அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான். ஒரு இளைஞர், அந்த இளைஞர் எப்படி என்றால் நஷாஃப இபாதத்தி ரப்பிஹி, சாதாரணமா இபாதத்து பண்ணுவாங்கன்னு சொல்லல, இபாதத்திலே திளைத்து போனவர் ஒரு இளைஞர். அந்த ஒரு இளைஞர் என்பவர் அல்லாவை வணங்குகின்ற விஷயத்துல, அல்லாவை வணக்க வழிபாடுகள் செய்கிற விஷயத்துல திளைத்து போனவர், செய்யக்கூடியவர் கூட கிடையாது, அதிலேயே இருக்கிறவர். அதிலேயே இருக்கிறவர் திளைத்தவர்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு வக்து தொழுகையும் தொழுது அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறானோ அது கட்டுப்பட்டு நோன்பை வைத்து தர்மங்களை செய்து அவனுக்கு என்ன கடமையோ அதை செய்து முடித்து அல்லாஹ்க்கு செய்கிற வணக்க வழிபாடுகளில் திளைத்து போயிருப்பார், என்றென்றும் இருப்பார், நிரந்தரமாக இருப்பார். நசாக்கு இத்தனை அர்த்தம் இருக்குது. அந்த நசாஃபி இபாதத்தி ரப்பிஹினா இறைவனுடைய வணக்க வழிபாடு விஷயங்கள்ல ஒரு இளைஞர் அதிகமாக இருப்பாரு. ஒரு வக்து தொழுகையை விட மாட்டாங்க, ஒரு அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய எந்த ஒரு இபாதத்தையும் அவர்கள் விட மாட்டார்கள். இப்படியாக இளைஞர்களை அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்ல காரணம் என்ன சிந்திச்சு பாருங்க. இளமை பருவத்துல அதிகமான முறையில அல்லாஹ்வை விட்டும் அவனுடைய நினைப்பை விட்டும் தள்ளக்கூடிய பல விஷயங்கள் வரும். அல்லாஹ்வை வணங்க வணங்காமல் போகக்கூடிய பல விஷயங்கள் நம்மை நோக்கி வரும். இளைஞர் பருவத்தில் அந்த அந்த வயசுல கூட யோசிப்போம், இனிமேல் தொழுகலாம், இந்த அடுத்து தொழுதுப்போம், இந்த அடுத்து தொழுதுப்போம், வயசான பின்னாடி தொழுதுப்போம், இப்படியாக நினைக்கக்கூடிய ஒரு வயசாக தான் அந்த இளமை பருவம் இருக்கிறது. அப்ப அந்த இளமை பருவத்தில் ஒரு இளைஞர் அவர் இந்த அல்லாஹுடைய வணக்க வழிபாடுகளில் திளைத்து போயிருப்பாரு, எந்த ஒன்றையுமே விடமாட்டார் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால், ஒரு இளைஞர்களாக நாம் இருந்து மீதி எந்த ஒரு தவறையுமே செய்யாமல் அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடியவர்களாக அந்த வணக்க விஷயங்களில் எந்த ஒன்றையுமே குறை வைக்காமல் நாம் செய்வோமே ஆனால் அல்லாஹ் இந்த மூலமாக என்ன செய்கிறான்? இந்த வயது என்பது பல தவறான விஷயங்களை தூண்டும். என் பக்கம் வா, அல்லாஹ்வாகிய என் பக்கம் வா, எனக்காக தொழு, எனக்காக நோன்பு வை, வணக்க வழிபாடுகளை செய்யி. தொழுவதின் மூலமாக இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர், இளைஞர் பருவத்திலே வெட்கக்கேடான காரியங்களையும் தீமைகளையும் அதிகமாக செய்வோம். நீ தொழு, அந்த தொழுகையின் மூலமாக உன்னை வெட்கக்கேடான அந்த காரியங்களை விட்டும் தீமையை விட்டும் நான் தடுக்க வைக்கிறேன். நான் தடுக்க வைப்பதின் மூலமாக நீ நல்ல ஒரு இளைஞராக இருப்பாய். அந்த இளைஞர் பருவத்தை நல்ல ஒரு முறையிலே கழிப்பாய். தொழுவு, உன்னுடைய பாவங்கள் அனைத்தையும் நான் மன்னிக்கிறேன், நீ எந்த தவறையும் செய்ய மாட்டாய். இதன் மூலமாக இளைஞர் பருவத்திலே நீ தொழுகையை ஒழுங்காக கடைபிடித்ததின் காரணத்தினால நான் என்னுடைய நிழலை தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். இளைஞர் பருவத்தில தொழுகின்ற அந்த தொழுகை அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகள், அல்லாஹ் அழைக்கிறான். அழைப்பதின் மூலமாக நான் இந்த பரிசை உனக்கு தருகிறேன் என்று சொல்கிறான். ஆனாலுமே இன்னைக்கு திசை தற்ப அதிகமாக படுகிறோமா இல்லையா? இந்த இளைஞர்கள் பருவத்துல இதை ஒருவர் கடந்து விட்டாரேயானால் அதற்கு பிறகு பலவீனமான நிலை, என்னென்ன வணக்க வழிபாடுகளை நாம செய்ய முடியுமோ அது எல்லாமே சில காலங்களுக்கு பிறகு செய்ய முடியாமல் போகும். நோன்பு இன்றைக்கு வைத்துக் கொண்டிருக்கிறோம், இளைஞர்களாக அனைவருமே வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேல போனா நோய் வந்து விட்டால், பலவீனமான ஒரு நிலை அடைந்து விட்டால் நோன்பு வைக்க முடியாது, தொழுக முடியாது, படுத்த படுக்கையாயிடும். இப்படியான ஒரு நிலையை அடைவதற்கு முன்னாலேயே அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இந்த இளைஞர் பருவம் என்பது நல்ல ஒரு பருவம், இதனை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இளைஞர்களாகிய நீங்கள் முக்கியமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதனால் உன்னுடைய குடும்பம் நன்னாகும், இதனால் உன்னுடைய குடும்பம் நல்ல குடும்பமாகும். நீ உன்னுடைய பெற்றோருக்கு சொல்லலாம், கல்யாணம் ஆயிட்டு உன்னுடைய மனைவிக்கு சொல்லலாம், உன்னுடைய பிள்ளைகளை நல்ல முறையில வார்த்தெடுக்கலாம். இந்த இளைஞர்கள் பருவத்தில அல்லாஹ்வை வணங்குவதை விட்டும் நீ திசை திருப்பப்பட்டால் குடும்பமே திசை திருப்பப்படும்.
நாமளே தொழுவுல நாம எதுக்கு போய் சொல்லணும் என்ற ஒரு நிலை வந்து விட்டால் அல்லாஹ்வுடைய நிழல் கிடைக்காது. என்ன பாவத்திற்காக வேர்வையோடு அந்த மறுமை நாளில் தலைக்கு அருகாமையில் அந்த சூரியன் இருக்குமோ சிந்திச்சு பாருங்க. இந்த உலகத்திலேயே தாங்க முடியல. இளைஞர் பருவத்தில் தான் வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போகும் பொழுது வெயில் தாங்க முடியல, வெயில்ல கஷ்டப்படுறோம், அது தாங்க முடியல. இந்த உலகத்துல இந்த வெயிலுக்காக தாங்க முடியாத நாம மறுமையில தலைக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த சூரியனை எவ்வாறு தாங்க முடியும், அந்த வெப்பத்தை எவ்வாறு தாங்க முடியும் என்பதை சிந்திச்சு பாருங்க. அப்ப அல்லாஹ்வுடைய நிழல் வேண்டும் என்றால் இளமை பருவத்திலேயே அல்லாஹ்வை நாம சேர்ந்து விட வேண்டும், அல்லாஹ்வோடு இணைப்புகள் ஏற்படுத்த வேண்டும், அல்லாஹ்வோடு தொடர்பு வைக்க வேண்டும் என்பதை இந்த ஒரு விஷயத்திலிருந்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதற்கடுத்து மூன்றாவது மூன்றாவது ஒரு ரஜுலுன், ஒரு மனிதர் என்று சொன்னாலுமே ஒரு மனிதர்கள்ல கூட இளைஞர்கள் இருக்கிறாங்க. இளைஞர்கள் கூட இதை செய்யணும், கண்டிப்பாக செய்ய வேண்டும். அது என்ன விஷயம்? ஒரு ரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் ஃபில் மஸ்ஜித், யார் ஒரு மனிதர் பள்ளிவாசலோடு தொடர்பு வச்சுக்கிட்டே இருப்பாரோ, தொடர்பு வச்சுட்டு அதுக்கப்புறமா வைக்காம இருக்கவங்களை பத்தி பேசல, முஅல்லகுன் தொடர்பு வைத்து கொண்டே இருப்பாரோ, பள்ளிவாசலோடு தான் தொடர்பு. அதை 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 தவிர்த்து தொழுகையெல்லாம் பள்ளிவாசல், நல்ல விஷயங்கள் என்றால் பள்ளிவாசல், பள்ளிவாசலுக்காக பல நன்மைகளை செய்கிறோம், பள்ளிவாசலை சுத்தம் செய்கிறோம். இந்த மாதிரி பள்ளிவாசலோடு தொடர்பு படுத்திய ஒரு நபர் நாளை மறுமை நாளில் அந்த மஹ்ஷர் மைதானத்துல கடுமையாக வெப்பம் இருந்துமே அல்லாஹ் தன்னுடைய நிழலை தருகிறான். இதுல ஒரு மனிதர்னு வருதுல, அந்த மனிதரை சிந்திச்சு பாருங்க, எந்த நிலைமையில அதிகமான அளவுக்கு நாம தொடர்பு வைக்க முடியும்? ஒரு இளைஞர் பருவத்தில் வைக்க முடியுமா, அல்லது இளைஞர் பருவம் சென்று வேலைக்கெல்லாம் போகுமே அந்த மாதிரி நிலையில நாம தொடர்பு வைக்க முடியுமான்னு சிந்திச்சு பாருங்க. அதனால்தான் இளமை பருவத்தை என்றுமே நாம ரொம்ப வேஸ்ட் ஆக்கிடவே கூடாது. இளைஞர் பருவத்துல காலேஜுக்கு போவோம், ஸ்கூலுக்கு போவோம், அதற்கு பிறகு வேலையில புதுசா சேர்ந்திருப்போம், நிறைய நேரங்கள் இருக்கும் நமக்கு. இந்த காலத்தில் தான் பள்ளிவாசலோடு தொடர்பு அதிகமான அளவுக்கு வைக்க முடியும். அதே வேலைக்கு போயிட்டோம், பள்ளிவாசலோடு தொழுகுவோம், வீட்டிலேயே தொழுதுப்போம், பள்ளிவாசல்ல தூரமாக இருக்கும், போக முடியாது. அப்ப வயது கடந்து விட்டால், நம்முடைய பொறுப்புகள் அதிகமாகிவிட்டால் பள்ளிவாசலுடைய தொடர்பு கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே போகும். அதற்கென்று சுத்தமாக இல்லாமே ஆக்கிவிட வேண்டுமா என்றால் அதுவும் கிடையாது. எந்த அளவிற்கு நாம தொடர்பு வைக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு நாம தொடர்பு வைக்க வேண்டும். ஆனால் தொடர்பு வைக்க ஏற்ற வயசு எது, தொடர்பு வைக்க ஏற்ற அந்த நிலைமை எது, அதை சிந்திக்கணும். ஒரு இளைஞரால, ஒரு ஸ்கூல் படிக்கிற ஒரு பையன், ஒரு காலேஜ் படிக்கிற ஒரு பையன், அவரால் பள்ளிவாசலோடு தொடர்பு வைக்க முடியாதா? என்ன வேலை இருக்குது? ஏதாவது பொறுப்பை சார்ந்து இருக்கிறோமா?
அது அல்லது திருமணம் ஆயிடுச்சா? ஒண்ணுமே கிடையாது. பெற்றோர்கள் நம்ம பார்த்துக்கிறாங்க, நாம பள்ளிக்கூடத்துக்கு போறோம், கல்லூரிகளுக்கு போறோம், வீட்டுக்கு வரோம். நம்முடைய நேரத்தை வீணான முறையில் தான் கழிக்கிறோம். செல்போனின் மூலமாக, டிவியின் மூலமாக வீணான முறையில் தான் கழிக்கிறோம். அதுக்கு பிறகு வேற ஏதாவது நமக்கு பொறுப்பு இருக்குதான்னு பார்த்தா கூட இல்லை. அப்ப பள்ளிவாசலோடு தொடர்பு வைப்பதற்கு மிக ஏற்ற அந்த பருவநிலை வந்து இளமை பருவம் தான். அதனால் தான் இந்த ஒரு விஷயத்தை கூட இளைஞர்கள் அதிகமாக செய்யுங்க, பள்ளிவாசலோடு அதிகமாக தொடர்பு வையுங்க. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானிலே சொல்லுகிறான், பள்ளிவாசல்கள் வந்து ஆண்களுக்காக தான் கட்டப்பட்டே இருக்கிறது. ஒவ்வொரு இடத்திலையுமே பள்ளிவாசல் கட்ட வேண்டும், அது கடமை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எதற்காக கட்ட வேண்டும் என்றால் அதில் பல ஆண்கள் துதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், தஸ்பீஹ் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க, தொழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், ஏத்திகாஃப் நோன்பு நேரத்துல ஏத்திகாஃப் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்ப இது எல்லாமே ஆண்களுக்குரியதாக, அதிலும் குறிப்பாக இளமை பருவத்தில் இது எல்லாம் நம்மளால செய்ய முடியும், பள்ளிவாசலோடு அதிகமாக தொடர்பு வைக்க முடியும். அதனால அந்த இளமை பருவத்துல எந்த அளவிற்கு அல்லாஹ்வோடு நெருங்கினால் அந்த நிழல் கிடைக்கும் என்று இருக்கிறதோ, அதே மாதிரி அல்லாஹ்வுடைய இல்லமாக இருக்கிற மஸ்ஜிதுகள் பள்ளிவாசல்களோடு தொடர்பு வைப்பதும் ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமை. அந்த கடமை என்பது இளைஞர்கள் மீது அதிகமாகவே இருக்குது. அந்த வயசுல நாம் அதிகமாக செய்யலாம், தொடர்பு வைக்கலாம் என்பதற்காக இதை நாம சொல்லுகிறோம். அடுத்து என்ன, ஒரு ரஜுலானி, இரண்டு மனிதர்கள். அந்த மனிதர்கள் யாரு? இதுவும் இளை இளைஞர்கள் பருவத்துல மிக முக்கியமான ஒரு விஷயம். என்னதான் ரஜுலானி இரண்டு மனிதர்கள்னு பொதுவாக சொன்னாலுமே இளைஞர்களுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. என்ன? ஒரு ரஜுலானி இரண்டு மனிதர்கள், தஹாப்பா ஃபில்லாஹி, அல்லாவிற்காக நேசிக்கணும். ரெண்டு மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு மனிதர் இன்னொரு மனிதர் இன்னொரு மனிதரை அல்லாவிற்காக நேசிக்கணும். அல்லாவுக்காக நேசிப்பதுனா என்ன? அதையும் அல்லாஹ் விளக்கியே சொல்றான். ஹதீஸ்ல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது, அல்லாவிற்காக நீங்கள் ஒரு மனிதரை இன்னொரு மனிதரை நேசிக்க வேண்டும் என்றால் என்ன அளவுகோல் என்பதை பற்றி சொல்லும் பொழுது, இஜ்தமா அலைஹி, அவர் ஒன்று சேருகிறார் என்றால், ஒரு மனிதர் இன்னொரு மனிதரோடு நட்பு கொண்டு ஒன்று சேருகிறார் என்றால் இஜ்தமா அலைஹி, அது அல்லாவுக்காக இருக்கணும். அந்த நோக்கம் என்பது ஒருவர் சேருகிறார் என்றால், ஒருவர் நண்பரை ஏற்றுக்கொள்கிறார் என்றால் அது அல்லாவுக்காக இருக்கணும். அல்லாஹ் அல்லாவுடைய காரியத்தை அவன் ஒழுங்கா செய்யறான், அவனோடு இருந்தால் நாமும் ஒழுங்கா செய்வோம். நல்ல இபாதத்தோடு இருக்கிறான், அந்த இபாதத்தோடு இருக்கும் பொழுது நாம் அவனோடு சேரும் பொழுது நாமளும் அதை செய்வோம். இந்த மாதிரி நண்பனை நேசிக்கணும், இந்த மாதிரி நண்பனை அதிகமான அளவுக்கு நேசிக்கணும். சேர்றிய சேர்றது என்பது அல்லாவுக்காக இருக்கணும். இன்றைக்கு இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய பல இளைஞர்களை எடுத்து பாருங்க, அவங்களுடைய நண்பர்கள் எல்லாம் எந்த அடிப்படையில் இருக்கிறாங்க, என்ன நோக்கத்திற்காக செய்க சேருகிறார்கள். இந்த ஒரு நோக்கத்தை தவிர்த்து மீதி எல்லா நோக்கத்துக்குமே சேர்றாங்க.
அல்லாஹ்வுக்காக யாராவது சேர்கிறார்களா என்று பார்த்தால் கிடையாது. மீதி எல்லாம் என்னென்ன நோக்கம்லாம் இருக்குது? அவனுடைய பணத்துக்காக, அவனுடைய வசதிக்காக இப்படி பல நபர்கள் சேருவாங்க. ஒரு நண்பரோடு இன்னொரு நண்பர் சேரும் பொழுது அவனோடு இருக்கிற அந்த பணம், வசதி, அந்தஸ்து அதெல்லாம் நமக்கும் கிடைக்கும், இவனோடு இருந்தா நமக்கும் இதெல்லாம் கிடைக்கும் என்பதற்காக சேருவார்கள். இப்படி ஒரு கூட்டம் இருக்குது. இன்னொரு கூட்டம் எப்படி இருக்குது? இவனோடு இருந்தால் நல்லா இருப்போம் என்பதை விட இவனோட இருந்தா நாசமா போவோம், அதனாலேயே இவன் கூட சேருவோம், இவனோட இருந்தா அவன் அவன் எந்த அளவுக்கு கேடு கெட்டு போயிருக்கானோ நாமளும் அதே மாதிரி கேடு கெட்டு போவோம் என்பதாகத்தான் இன்றைக்கு பல இளைஞர்கள் தன்னுடைய நண்பர்களோடு சேர்றாங்க. எல்லா எல்லா விஷயத்தையும் எடுத்து பாருங்க. நல்ல விஷயத்துக்காக இளைஞர்கள் சேருகிறார்களா அல்லது கெட்ட விஷயத்துக்காக சேர்றாங்களா? கெட்ட விஷயங்களுக்கு தான் அதிகமாக சேர்றாங்க. இந்த மாதிரி கெட்ட விஷயம் வரும் பொழுது என்ன செய்யணும்? அதையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒத்த ஃபர்ரகா அலைஹி, அவனிடத்துல ஏதாவது தவறை பார்த்தால், அவன் ஏதாவது ஹராமான காரியத்தை செஞ்சா அவனோட பழகாத, பிரிஞ்சிட்டு வா. அல்லாஹ்வுக்காக சேர்றது எப்படியோ அதே மாதிரி அல்லாஹ்வுக்காக தான் பிரியணும். அவனுடைய அந்தஸ்துக்கு, பணத்துக்கு, அவன் எனக்கு பணம் தரல அதனால் நான் சேர மாட்டேன் என்பது காரணமா இருக்காது, இருக்கக்கூடாது. அவன் தவறை செய்கிறான், அவன் புகைப்பிடிக்கிறான், அவன் மது அருந்துகிறான், அவன் பல தவறான வெட்கக்கேடான காரியங்களை செய்கிறான், நேரத்தை வீணடிக்கிறான், தொழுவ மாட்டான், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படலை, அல்லாஹ்வுக்கு தூதருக்கு கட்டுப்படலை என்பதற்காக ஒரு மனிதர் பிரிவாரேயானால், உன் நட்பு எனக்கு வேணாண்டா என்று சொல்வாரேயானால், அந்த நபருக்கு, அந்த இளைஞருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமை நாளில் அந்த அரிசின் நிழலை தருகிறான். இந்த மாதிரி நண்பர்களாக அல்லாஹ்வுக்காக தான் சேரணும், அல்லாஹ்வுக்காக தான் பிரியணும். ரொம்ப வயதான காலத்துக்கு பிறகு எல்லாம் இப்படியான ஒரு நண்பர்கள் நம்மோடு சேருவாங்களான்னு பார்த்தா கிடையாது. நம்மோட ஒரு ஒரு சிலர் தான் இருப்பாங்க. அந்த ஒரு சிலர் கூட நாம எந்த அடிப்படையில் இருக்கிறோமோ அதே மாதிரி அவங்களும் இருப்பாங்க. நாம எடுத்து சொல்லுவோம், அவங்க எடுத்து சொல்லுவாங்க. அதெல்லாம் வயதா வயதான ஒரு காலகட்டத்தை அடைந்து விட்டால் நண்பர்கள் ஒருவருக்கு ஒருவர் தவறுகளை செய்யாமல் நல்லது செய்யக்கூடிய அதிகமாக நண்பர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இந்த இளமை பருவத்தில் தான் அந்த அந்த வயசு என்பது பல தவறான செயல்களை நண்பரோடு செய்ய தூண்டுவாங்க. நாம சரியான முறையில் இருந்தாலுமே சேரக்கூடிய சேர்க்கை வந்து சரி இருக்காது. அப்படியான முறையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்கிறான்? என்னுடைய நிழல் வேண்டும் என்றால் பிரிஞ்சிட்டு வா. அல்லாஹ்வுடைய தூதருக்காக, அல்லாஹ்விற்காக அவன் மார்க்கத்தை ஒழுங்கா பின்பற்றல என்பதற்காக எடுத்து சொல்லு. எடுத்து சொல்வதனுடைய அளவுகோலும் என்ன? கையால் தடி, வாயால் தடி, அப்பவும் கேட்கலையா வெறுத்து ஒதுக்கிறே. மூன்றாவது அதுதான் கடைசி, அதான் கடைசி நிலை. வெறுத்து ஒதுக்கிட்ட அல்லாஹ்வுக்காக நீ கட்டுப்படுவனா, இந்த காரியத்தை, ஹராமான காரியத்தை அல்லாஹ்வுக்காக நீ விட்டு விடுவாயானால் நான் உன் கூட சேர்றேன். ஏன்னா உன் கூட சேர்ந்து அந்த பாவம் என்ன சுமக்க கூடாது. ஏன்னா நீ தவறு செய்தால் நான் உன் பக்கத்துல இருந்தாலே அது எனக்கும் தான் பாவம், நான் செய்யலைனாலுமே. அல்லாஹ் த-, தன்னுடைய திருமறை குர்ஆன்ல அப்படிதானே சொல்றான். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரினுடைய வசனங்கள் கேலி செய்யப்படும் இடத்தில், கேலி செய்யப்படும் என்றால் கேட்காம, அல்லாஹ்வுடைய சொல்லை கேட்காம, அல்லாஹ்வுடைய தூதரின் சொல்லை கேட்காம கேலி செய்வார்கள். அப்படியான நிலையில ஒருவர் இருந்தால் அவரோடு அந்த சபையில கூட நீங்கள் அமராதீர்கள். நீங்கள் அந்த காரியத்தை செய்யாமல் இருந்தாலும் சரி, நீங்களும் அதற்குரிய பாவத்தை அடைவீர்கள் என்று அல்லாஹ் சொல்றாளே. ஒருத்தன் தம் அடிக்கிறான், அவன் பக்கத்துல போய் நிக்கிறோமே, அவன் அவன் அடிக்க தான் செய்யறான், ஆனால் பாவம் யாருக்கு? ரெண்டு பேருக்குமே தான். அப்ப இந்த மாதிரி நிலைமையில நண்பர்கள் இருந்தால் அவர்களை வெறுத்து ஒதுக்கணும்னு இஸ்லாம் சொல்லுது. அல்லாஹ்விற்காக பிரிங்க, அல்லாஹ்விற்காக அவர்களை ஒன்று சேர்க்காதீர்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் மீதி இன்னும் நாலு விஷயம் இருக்குது, இன்ஷா அல்லாஹ் அதை அடுத்த வாரம் பார்ப்போம் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நான் நிறைவு செய்கிறேன்.